எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சரவணகுமார். நான் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அப்படின்ற ஊரில் இருக்கிறேன். எங்களுடைய மதிப்பிற்குரிய ஆசான் மற்றும் வழிகாட்டி ஐயா கிருஷ்ண கிருஷ்ணாத்மா ஐயா வழிகாட்டுதலின்படி, அவங்க சொன்ன அறிவுரைகளின்படி பயனடைந்த ஒருவரில் எத்தனையோ பேர்களில் இந்த சிறியனும் ஒருவன். கடந்த ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பு எனக்கு ஒரு அதிகப்படியான அந்த புடதி பக்கம் வலியும், கழுத்து பகுதியில் கடுமையான வலியும், அதே போல் குறுக்கு வலியும் ரொம்ப அதிகமாக இருந்தது. என்னால் நிம்மதியாக எங்கேயும் உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்க முடியாது. அதே போல் வேலை பார்க்க முடியாது, ரொம்ப நேரம் வேலை பார்க்க முடியாது. வலினா வலி அப்படி ஒரு வலியாக இருக்கும், உயிர் போகிற அளவுக்கு ஒரு பெயின் அவஸ்தை. நானும் இதற்காக எவ்வளவோ மருத்துவத்தை நாடினேன், மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டேன், எதுலேயும் கேட்கல. ஃபைனலாக இதுக்கு என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்காக நான் செலவு பண்ணது அப்படின்றத சொல்கிறாங்க. எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சாயிரத்துக்கு மேலே வந்திருக்கும். ஃபைனலாக சரி ஒரு ஸ்கேன் போட்டு பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு லெவலில் வந்துருச்சு. அப்போ தான் நான் ஐயா கிட்ட நான் சொன்னேன் இதை பற்றி. ஐயா இந்த மாதிரி இருக்குது எனக்கு, என்னால் மேனேஜ் பண்ண முடியல, நிம்மதியாக வேலை பார்க்க முடியல, இப்படி ஒரு பெயின் அனுபவிக்கிறதுக்கு பேசாமல் ஏதாவது பண்ணிக்கலாமா அப்படின்னு கூட எனக்கு தோணுதுங்க ஐயா அப்படின்ற மாதிரி நான் ஒரு நாள் நான் பேசினேன். ஐயா சில அறிவுரைகள் சொன்னாங்க. அந்த எண்ணத்தை கைவிடும்படி கொஞ்சம் கடுமையாக கண்டிச்சாங்க. அது போக அவங்க வந்து ஒரு சில டேப்லெட்ஸ் எனக்கு கொடுத்தாங்க. அது போக அந்த டேப்லெட்ஸோடு சேர்த்து ஒரு லேகியமும் எனக்கு வந்து அனுப்பி விட்டுருந்தாங்க. இரவு தூங்கும்போது அதை பாலில் சாப்பிட்டுட்டு படுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதன்படி நம்பிக்கையோடு நான் எடுத்துக்கிட்டேன். சரியாக ஒரு பதினஞ்சு நாள் தான் எனக்கு அந்த டேப்லெட் எடுத்த ஒரு நாள்லேருந்து ஃபஸ்ட்டு வலி அதிகமாக இருந்தது, முன்னே இருந்ததை விட ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ கூட நான் யோசித்தேன், டேப்லெட் போடுறோம், டேப்லெட் போனால் அதை போட்டால் வலி குறைய தானே செய்யணும், ஆனால் வந்து ரொம்ப வலி அதிகமாக இருக்கே அப்படின்னு. ஆனால் எனக்கு நெருக்கமானவங்களில் சில சொன்னாங்க, சித்த வைத்தியத்தை பொறுத்தளவு அந்த வியாதியை கூட்டி தான் வந்து அது குறைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதோட நம்பிக்கையோடு நான் வந்து நான் ட்ரை பண்ணேன். டேப்லெட் எடுத்துக்கிட்டேன், அதே போல் அந்த லேகியமும் எடுத்துக்கிட்டேன். சரியாக ஒன்றரை மாதம் ஆச்சு எனக்கு அது சரியாகிறதுக்கு. ஆனால் முழுவதுமாக கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு எனக்கு. அந்த பிரச்சனையே எனக்கு இல்லை. இப்போ என்னால் நிம்மதியாக வேலை பார்க்க முடியுது. அதே போல் அந்த குறுக்கு வலி எனக்கு இல்லை. ரெண்டாவது ரொம்ப உடல் சோர்வாக ரொம்ப பலவீனமாக நான் வந்து இருந்தேன். ஒரு இடத்துக்கு கூட என்னால் ட்ராவல் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு நிலை நிலை நிலையில் இருந்தேன். ஐயா கொடுத்த அந்த டேப்லெட்டும் அந்த லேகியமும் ரொம்ப அருமையாக வேலை செஞ்சு என்னுடைய அந்த வலிகளை முற்றிலுமாக சரியாக்கிருச்சு அப்படின்றது தான் நிதர்சனம். இது முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவ பகிர்வு. இது யாருடைய வற்புறுத்தலும் இல்லை, ஏன்னா எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.